நீங்க உலகத்திலே இந்த ஒரு சிவலிங்கத்தை தரிசனம் பண்ண நினைச்சுன்னா இந்த சின்ன சந்து வழியா தான் பார்க்க முடியும். விழுப்புரம் மாவட்டம் ஒரு கோடி கிராமம் தான் இருக்குது. ஏன் அந்த ஒரு கோடின்னு பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கோடி சித்தர்கள் இந்த இடத்துல வழிபட்டாங்க, அதனால தான் ஒரு கோடின்ற கிராமம் பேர் வந்தது. இந்த கோவில் எப்ப கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர் மன்னர் ஆட்சி காலத்திலே கட்டியிருக்காங்க. எப்படி தம்பி பாண்டிய மன்னர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுன்னு நீங்க என்கிட்ட கேட்கலாம். அது ஒண்ணு இல்லைங்க, அந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா மீன் சின்னமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன பார்த்து இந்த ஊர் கிராம மக்களை கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 1990ல இருந்து இந்த கோவிலை வழிபட்டு வர ஒரு ஐயாவை அவர்கிட்ட நம்ம கேட்கலாம் வாங்க. ஐயா, உலகத்திலே எந்த ஒரு சிவலிங்கத்தை பார்க்க போனால் நம்ம சாமி உள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஒரு கோயிலை மட்டும் இந்த சின்ன வழியாக வழிபடுறோம்.
ஐயாவை இந்த சின்ன வாசப்படியால் பார்த்தா சிறப்பு அதிகாரம் உண்டு, கேட்ட கோரிக்கை முடியும்.
இந்த கோவிலில் இது மட்டும் தான் சிறப்பு அம்சங்கள், வேற என்ன இருக்கு ஐயா?
இந்த கோயிலில் குழந்தை இல்லாதவங்களுக்கோ, பண வசதி இல்லாதவங்களுக்கோ, கஷ்டப்படுறவங்களுக்கோ, கடன் பிரச்சனையாக இருந்தாலும், காசு கஷ்டமாக இருந்தாலும், நிலம் விளையினாலும் நிச்சயமாக எங்கள் அப்பனும் அம்மாலும் கொடுப்பாங்க.
ம் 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 ம்
அதுக்கு நான் பாண்டியை தரம் பைசல் பண்ணுறேன்.
ம் எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம். உங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுற ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போல யூஸ்ஃபுல்லா வீடியோ தரேன் பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க.